Telugu மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி சென்னை அழைத்து வரப்பட்டார் எனும் அண்மை செய்தியை பார்க்கிறோம். தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருந்த கஸ்தூரியை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்தனர். இந்நிலையில் தற்போது அவர் சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். ஹைதராபாத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஒருவரின் இல்லத்தில் பதுங்கியிருந்த நடிகை கஸ்தூரி தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்த நிலையில் அதிரடியாக அவரை கைது செய்த நிலையில் தற்போது சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி தற்போது சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருந்த கஸ்தூரியை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்த நிலையில் தற்போது அவர் சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம். தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்த நடிகை கஸ்தூரி தற்பொழுது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் தற்பொழுது அவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து நடிகை கஸ்தூரியை நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப காவல்துறையினர் தொடர்ந்து இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை எழும்பூரில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில தெலுங்கர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில நடிகை கஸ்தூரி என்று பேசியிருந்தார். தொடர்ந்து அவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களை வழக்கு என்பது பதியப்பட்டது. தொடர்ந்து அவருக்கு எழும்பூர் போலீசார் சம்மன் அனுப்பினர். சென்னை போயஸ் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு நேரடியாக சென்று காவல்துறையினர் சம்மன் வழங்கிய பொழுது தன்னுடைய செல்போன் எண்ணை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டார். தொடர்ந்து தனிப்படை போலீசார் நடிகை கஸ்தூரியை தீவிரமாக தேடி வந்த நிலையில்தான் நேற்றைய தினம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அதிரடியாக காவல்துறையினர் நடிகை கஸ்தூரியை கைது செய்தார்கள். குறிப்பாக ப்ரொடியூசர் ஒருவருடைய வீட்டில் அவர் தங்கியிருந்ததாகவும் அப்பொழுது தனிப்படை போலீசார் அவரை கைது செய்ய சென்ற பொழுது வெளியே வர மறுத்து அங்கே இருந்திருக்கிறார். தொடர்ந்து ஆந்திர காவல்துறையினரும் தமிழ்நாடு காவல்துறையினரும் அவரை கைது செய்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது நடிகை கஸ்தூரி சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு காவல் நிலையத்தில் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அவர் இங்கிருந்து GH அதாவது மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பிறகு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார். குறிப்பாக இந்த விஷயம் வந்து அவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உடனேயே முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுல கஸ்தூரி மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை உயர்நீதிமன்றம் என்பது தள்ளுபடி செய்திருந்தது. அதே போல கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதுல மனுதாரரின் சர்ச்சைக்குரிய பேச்சை கேட்டபோது அவர் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கு எதிராக கருத்தை தெரிவித்திருப்பதாகவும், எனினும் தெலுங்கு பேசும் அனைத்து மக்களையும் மோசமாக சித்தரிப்பது தெரிகிறது என்றும் கூறியிருந்தார். பேச்சு சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை, அதே நேரத்தில் பேச்சுரிமை என்ற பெயரில் வெறுப்புணர்வை பரப்பவோ அல்லது சமூக மோதல்களை ஏற்படுத்தவோ கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கேவலமான மற்றும் தரக்குறைவான அறிக்கை வெளியிடுபவர்கள், பேசுபவர்கள் மீது சட்டத்தின்படி வழக்கு தொடரப்பட்டால் அதிலிருந்து தப்ப மன்னிப்பு கோரினாலும் இனி ஏற்கப்படாது என்ற வலுவான செய்தியை நீதிமன்றம் அனுப்ப வேண்டும் என்றும், இல்லை என்றால் யார் வேண்டுமானாலும் வெறுக்கத்தக்க பேச்சுக்களை பேசிவிட்டு அதிலிருந்து தப்புவதற்காக மன்னிப்பு கோரலாம் என்று ஆகிவிடும். வெறுப்பூட்டும் பேச்சுக்களின் விளைவுகளை அவசியம் எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர் காட்டமாக தன்னுடைய அந்த கருத்தை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது நடிகை கஸ்தூரி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து காவலர்கள் அவர்களுடைய அந்த பேச்சு உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை இங்கிருந்து சேகரித்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து எழும்பூர் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கு எத்தனை நாள் நீதிமன்ற காவல் வழங்கப்பட உள்ளது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இன்னும் சில சில நேரங்கள்ல தெரிய வரும். இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் காவலர்கள் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி சென்னை அழைத்து வரப்பட்டார் என்னும் அண்மை செய்தியை பார்த்தோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்டோம். தகவல்களுக்கு நன்றி. தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி சென்னை அழைத்து வரப்பட்டார் எனும் அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருந்த கஸ்தூரியை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்த நிலையில் தற்போது அவர் சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். ஹைதராபாத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஒருவரின் இல்லத்தில் பதுங்கியிருந்த நடிகை கஸ்தூரியை தனிப்படை போலீசார் அதிரடியாக நேற்று கைது செய்தனர். தற்போது அவர் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்ததை அடுத்து நடிகை கஸ்தூரி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.